வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 4 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று திடீரென்று காற்றோட வேகத்திலையும் திசையிலையும் முற்றிலுமான ஒரு மாறுபாடு ஏற்பட்டது. தினசரி மணிக்கு மணி, நாளுக்கு நாள் காற்றோட திசையிலையும் வேகத்திலையும் மாறுபாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிற நிலையில நேற்று தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டது. எப்படி என்றால், கிழக்கு மேற்கு திசை காற்று உள் மாவட்டங்களில் நேற்று முன்தினம் சந்திப்பை ஏற்படுத்தி கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. தென் மாவட்டங்கள்லையும் கொடுத்தது. நேற்றைக்கு கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கிழக்கு கரையோரத்திலிருந்து உள்ளே நுழைவதில் மாறுபாடு ஏற்பட்டு வட இந்திய நிலப்பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சிக்கு வடக்கு நோக்கி பயணித்தது. இது இடைக்காலம்தான். இன்றைக்கும் இப்படி வடக்கு நோக்கி பயணிக்கும். இது இடைக்காலம்தான். ஆனால் நம்ம 3, 4 தேதிகளில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் எதிர்பார்த்த மழை கொஞ்சம் ஓரிரு நாள் தாமதம் அடைகிறதே தவிர விலகவில்லை. மழை பெய்யாமல் போகாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் எதிர்பார்த்த மழையில ஓரிரு நாள் தாமதம். ஆனால் காற்றோட திசை மீண்டும் மாறுபடும், வேகமும் மாறுபடும். மீண்டும் உள் மாவட்டங்களில் காற்று குவிதல் ஏற்படும். வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய தெற்கு காற்று, அதாவது தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது மாலை நேரத்தில் உள்ளே மதியத்திற்கு பிறகு நுழைய தொடங்கி மாலை இரவிலே வலிமையாக நுழைந்து உள்ளே காற்று குவிதலை ஏற்படுத்திய நிலை மாறி அரபிக்கடலிலிருந்து கேரளா வழியாக பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் மற்றும் மைசூர் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாம் கர்நாடக, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வர இந்த காற்று, அதாவது அந்த காற்று மட்டுமே இருக்கிறது. கடலோரத்திலிருந்து உள்ளே நுழையக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியும் வடக்கு நோக்கி பயணிக்கிறது. அரபிக்கடலிலிருந்து குமரிக்கடல் சுற்றி கொண்டு வரக்கூடிய காற்றும் வடக்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினால, குளிர்விக்கும் காற்று இல்லாத காரணத்தினாலே காற்று வெப்பமடைந்து லேசாகி அனலை மட்டும் கொடுத்தது. குளிர்விக்கும் அமைப்பு இல்லை. மழைப்பொழிவு நேற்றைக்கு பரப்பில் குறைந்திருந்தது. இன்றைக்கும் பரப்பில் குறைந்திருக்கும். இன்றைக்கு வெப்பம் சற்று கூடியிருக்கும். கோடையில் அதிகபட்ச வெப்பநிலை நாம் ஏற்கனவே 105க்கு மேல் போகாது என்று சொல்லியிருக்கிறோம். அந்த 104 என்பது இன்றைக்கு எட்டலாம். இன்றைக்கு தென் மாவட்டங்களிலையும் எட்டும்.
காரணம், காற்று குவிதல், அதாவது மேற்கு திசையிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்று தென் மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு குவிய இருக்கிறது. பாளையங்கோட்டை, மதுரை, திருச்சி, சேலம், வேலூர் வரைக்கும் இந்த மத்திய பகுதிகளில் இன்றைக்கு அனல் காற்று மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும். இதனால மேற்கு மாவட்டங்களில் பெரிதாக வெப்பம் இருக்காது. இதுவரைக்கும் கிழக்கிலிருந்து வெப்பமடைந்து போன காற்று தான் மேற்கே போய் பாலக்காட்டு கணவாயில அனலையும் புழுக்கத்தையும் கொடுத்தது. இன்றைக்கு மேற்கிலிருந்து காற்று கிழக்கு நோக்கி வர இருக்கிறது. இதன் காரணமாக வெப்ப அலை என்பது உள்ளே இருக்கும். வெப்ப அலை என்றால் அச்சப்பட வேண்டாம். 104 டிகிரி அதிகபட்ச வெப்பநிலை அதான் எதிர்பார்த்திருக்கிறோம். ஓரிரு இடங்கள்ல ஒரு இரு இடம்னு சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு இடத்துல 105 தொடலாமே தவிர 104 டிகிரி இன்றைக்கு ஓரிரு இடங்கள்ல எட்டும். பெரும்பாலும் அரபிக் கடலோரமும் வங்க கடலோரமும் 100 டிகிரிக்கு கீழே தான் இருக்கும். சற்று உள்ளே 100 டிகிரியை ஒட்டி இருக்கும். அதற்கு உள்ளே தான் 102, 103, 104 எட்டும். வேற அதுவும் ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இயல்பான வெப்பம் தான் இருக்கும். அக்னி நட்சத்திரங்கள் போல தெரியாது. கடந்த ஆண்டு 112 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை எட்டியது. அதுவும் மாதக்கணக்கில் இருந்தது. கிட்டத்தட்ட 20-25 நாட்கள் வரைக்கும் தினசரி ஒரே வெப்பம் பதிவாகி கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு அப்படி அல்ல. ஓரிரு இடங்கள்ல 104, 105 டிகிரி ஃபாரன்ஹீட் எட்டினாலும் அதுவும் ஓரிரு நாட்கள் தான், சில நாட்கள் மட்டுமே. பெரும்பாலான நாட்கள் 100 டிகிரியை ஒட்டி 100க்கு கீழே தான் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு இன்றைக்கு கேரள எல்லையோரத்திலும் கர்நாடக எல்லையோரத்திலும் தொடங்கி கிழக்கு நோக்கி வரும் மழை. கிழக்கு நோக்கி, அதாவது நேற்றைக்கே தருமபுரி மாவட்டத்தில் ஒரு 2-3 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது, அவ்வளவுதான். தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை. பெரும்பாலும் அதிகபட்ச மழை 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டருக்குள்ளே நிறைவடைந்து விட்டது. பெரிய மழை இல்லை. இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 5 சென்டிமீட்டர் பெய்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கும் அதே போல்தான் இருக்கும் உள் மாவட்டங்களில். வங்க கடலோரம் எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மழை இன்றைக்கு மாலை ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கிடைக்கலாம். அதாவது பெங்களூரு, மங்களூரு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு பெய்து பிறகு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மழை இன்றைக்கு ஆந்திர எல்லையோரத்தில் மட்டும் பொழியலாம். நாளை வடகடலோரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திங்கட்கிழமை 5ஆம் தேதி 6, 7, 8, 9, 10 எல்லாமே அப்படியே படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகும், அதில் மாற்றமில்லை. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதி, அதாவது 12, 13, 14 நல்ல மழை இருக்கு. மூன்றாவது வாரத்தில் அதை விட கூடுதல் மழை இருக்கு. வங்க கடலோரம் வலுப்பெறப் போகிறது மழைப்பொழிவு. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் குறைவுன்னு சொல்லக்கூடாது, நினைக்காதீங்க.
மேற்கேயும் தெற்கேயும் தினசரி உண்டு மழை. வங்கக்கடலோரம் அவ்வப்பொழுது எட்டும் பொழுது மேற்கே கூடுதலாக இருக்கும் என்பதுதான் அர்த்தம். ஆக தென் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள் இந்த ஆண்டு கோடை மழை சராசரிக்கு மிகுதியாக பதிவாகும். நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் மதுரைக்கு தெற்கே. பொறுத்திருந்து பாருங்கள். வரக்கூடிய மே மாத மழைப்பொழிவு மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள்ல சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அடுத்த இடத்தை பிடிக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் அடுத்த இடத்தை பிடிக்கும். அனைத்து உள் மாவட்டங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்பகுதி எல்லாமே, கிழக்கு பகுதி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் மதுரை, புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலைப்பகுதி, இதெல்லாமே திருவண்ணாமலை எல்லாம் கொஞ்சம் அடுத்த இடத்தை பிடிக்கும். அதுக்கு அடுத்த இடம் டெல்டா, அதுக்கு அடுத்த இடம் அதாவது கடலூர் மற்றும் அரியலூர், விழுப்புரம், புதுச்சேரி இந்த பகுதி. அதுக்கு அடுத்த இடம் குறைவான மழையாக இருந்தாலும் அதுவும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும் வகையில் திருவள்ளூர் கடலோரம், சென்னை மற்றும் செங்கல்பட்டு கடலோரம் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மழைப்பொழிவில் இன்றைக்கு ஒரு நாள் நேற்று போல் காற்றோட போக்கிலே மாற்றம், திசையில் ஏற்படக்கூடிய வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக இன்றைக்கும் பரப்பில் குறைந்திருக்கலாம். ஆனால் நாளையிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். எதிர்பார்த்த மழைப்பொழிவில் மாற்றமில்லை, நாளில் தான் மாற்றம். 2 நாள் தள்ளி போகிறது, அவ்வளவுதான். இந்த மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி இருக்கும். ஓரிரு இடங்களில் ஓரிரு நாள் 104 தொட்டாலும் பெரும்பாலான நாள் 100 டிகிரியை ஒட்டியே 102 103 டிகிரியை ஒட்டியே இருக்கும். பெரும்பாலான இடங்கள் 100 டிகிரி ஒட்டியும் 100 டிகிரிக்கு கீழே தான் இருக்கும் கடலோரமெல்லாம் என்பதை புரிந்து கொண்டு மழைப்பொழிவு இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் என்பதையும் புரிந்து கொண்டு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திடுங்கள். மழை நீரை சேகரித்திடுங்கள். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை எந்த நேரமும் தயார் நிலையில் வைத்திருங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.